All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இரண்டாயிரத்து இருபத்தைந்து தை மாத ராசி பலன். தன பாக்கியத்தில் பணத்தை அள்ளும் மிதுன ராசி. எதில் கவனமாக இருக்க வேண்டும்? மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்க கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் ராசிநாதன் புதனும் இணைந்திருக்கிறார். சூரிய பகவானும் புதனும் எட்டாம் இடத்தில் இருப்பதால் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். சூரியனும் புதனும் ஜாதகத்தின் அடிப்படையில் ஒன்று, ஏழு, எட்டாம் இடத்தில் இருக்கும் நிலையில் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். இரண்டு டிகிரி படிக்கும் வாய்ப்புகள் உண்டு. எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சூரியனும் புதனும் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தன பாக்கியம் கூடிவரும். உங்களைச் சுற்றியிருந்த அனைத்து இருள்களும் மறையும். வெளிச்சமான வாழ்க்கை உண்டாகும். இறைவனின் அருள் கிடைக்கும். இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையையும் உண்டாக்கும். ராசியில் செவ்வாய் வீற்றிருப்பதாலும் நான்காம் இடத்தில் இருப்பதாலும் சிலருக்கு அவரது குடும்பங்களில் தாய்க்கும் பிள்ளைக்கும் தர்க்க வாதங்கள் உண்டாகும். தாயின் உடல்நலத்தில் குறைபாடுகள் ஏற்படும். நீங்கள் இருக்கும் வீடுகளில் இருந்து புது வீடுகளுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாவது, அதற்கு செலவாவது என சின்ன சின்ன செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நான்காம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் உணர்ச்சிவசப்படாமலும் கோபப்படாமலும் எந்த இடத்தில் காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருப்பீர்கள். இதே செவ்வாய் ஏழாய் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடத்துக்கான அதிபதி பன்னிரண்டாம் இடத்தில் இருப்பதாலும் ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதாலும் புதிய தொழில் தொடங்குவது, கூட்டாளிகளுடன் இணைந்து தொழில் செய்வது, பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்களில் எல்லாம் என்னையே பழிவாங்குகிறார்கள் என்று எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். இதனை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டும். வரி கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அபராதம் விதிக்கும் தகவல்கள் வந்து சேரும். பன்னிரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன்கள், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்கு துன்பங்கள் போன்ற எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. சனீஸ்வர பகவானும் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடுகள், வெளியூருக்கு போகும் யோகம் உண்டாகும். அங்கு பணியாற்றும் வாய்ப்பு வரும். அரசு வேலைகளுக்கான தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை கிடைக்கும். சுக்கிர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும் பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உதவிகள் வந்து சேரும்.